மையம். கால கணிதத்தின்படி ஒவ்வொரு ராசியும் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு டிசைனிங் ஸ்ட்ரக்சர் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்களுடைய குணம் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், அவங்க கூட இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத கால புருஷன் ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சராக ஒவ்வொரு ராசிக்குமே உருவாக்கி வச்சிருக்கும். அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் தான் மையப்பகுதி. இந்த மையப்பகுதியை விதி அமைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அமைப்புக்குள்ளே தான் ஒவ்வொரு ராசிகளுமே சுற்றிக்கிட்டு இருக்கும். இப்போ நான் சொல்ல போகிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அப்படியே இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை அமைப்பு அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின்படி அதில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளின் அமைப்புப்படி தான் இருக்கும். ஆனால் உங்களுடைய அமைப்புகள் எல்லாமே எதையை நோக்கி போகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் சொல்ல போகிற இந்த மையப்பகுதியை நோக்கி தான் போகும். காலக்கணிதத்தின்படி ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு சிறப்பான குணமும் கடமையும் இருக்குது. அதை அடிப்படையாக வச்சு தான் இந்த அமைப்பும் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் உங்களுடைய ராசியோட மையம் என்ன அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வணக்கம் கடகராசி அன்பர்களே. காலக்கணிதத்தின்படி கடகம் நான்காம் இடமாக வரக்கூடியது. வித்தைகளில் சிறந்தவர்களாக விளங்கக்கூடியவர்கள் நீங்கள். அதாவது பை பர்த்டே உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் டேலண்ட் அப்படிங்கிறது இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத சரியாக கண்டுபிடிச்சி அதை டெவலப் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு நாள் நீங்கள் சிறந்த ஆட்களாக வர முடியும். அம்மாவின் மீது பற்றுதல் கொண்டவர்கள், சொத்து சுகங்கள் மீது அக்கறை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சொத்துக்களை பராமரிக்கும் விஷயங்களில் உங்களை விட வேற யாருமே சிறப்பாக செஞ்சிட முடியாது. வாழ்க்கையில் எல்லா விஷயங்கள்லையுமே ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயமுமே கடைசி வரைக்கும் இவங்களுக்கு ஒரே மாதிரி இருக்காது. அது காலத்திற்கு தகுந்த மாதிரி தொடர்ந்து மாறிக்கொண்டே தான் இருக்கும். அது பொருட்கள் ஆனாலும் சரி, மனிதர்களானாலும் சரி, அப்படி தான் இருப்பாங்க. பல நேரங்களில் நீங்கள் உங்களுக்காக இல்லைனாலும் மற்றவர்களுக்காக உங்களுடைய இயல்பினை மாற்றிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகும். ஆனால் வேடிக்கையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்காக தான் நீங்கள் அதை செய்வீங்க. ஆனால் அவங்களே அதை குறை சொல்லுவாங்க. குணத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ரொம்பவுமே பொறுமைசாலிகளாக இருப்பீங்க. கற்றுக் கொடுக்கும் விஷயத்தில் வல்லவர்கள். எந்த ஒரு விஷயமானாலும் சரி அதை மற்றவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய குணத்தில் இயற்கையாகவே இருக்கும். மற்றவர்களுக்காக அதிக உதவியை செய்யக்கூடிய ஆட்கள், கொடுக்கும் இயல்பு கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எந்த ஒரு ரிட்டர்ன்ஸையுமே எதிர்பார்க்காம கொடுக்கும் தன்மை உங்களுக்கு இருக்கும்.
பெரிய மனிதர்களின் நட்புகளை விரும்புவீங்க. அதாவது வயதில் சொல்லலை, பவரில் இருக்கக்கூடிய ஆட்களை சொல்கிறேன். உங்கள் குடும்பத்தில் ஆகட்டும், இல்லைன்னா நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஆகட்டும், இல்லைன்னா நீங்கள் பொதுவாகவே வெளியே பழகக்கூடிய ஆட்களாக இருக்கட்டும், அங்கு அதில் முக்கியமான ஆட்கள் யாரோ, ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஆட்கள் யாரோ, அவங்க மேலே உங்களுக்கு தனி மதிப்பு மரியாதையும் இருக்கும். அவங்கக்கிட்ட நல்ல முறையில் நட்பை ஏற்படுத்தி கொண்டு அவர்களுடைய நன்மதிப்பையும் பெறுவீங்க. கணக்கு போடும் விஷயங்களில் வல்லவர்களாக இருப்பீங்க. பேச்சு திறமை அதிகம் இருக்கும். சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி சமய சந்தர்ப்பங்களை புரிந்து கொண்டு பெரும்பாலும் உங்களுடைய பேச்சுக்கள் அமையும். பெரும்பாலும் எல்லா விஷயத்திலையுமே உங்களுடைய மனம் லாபத்தை நோக்கியே சிந்தனை செய்யும். எந்த ஒரு விஷயத்திலையுமே லாபம் என்ன அப்படிங்கிறது அப்படின்னு உங்களுக்கு கிளியர் கட்டாக தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் செயல்படவே ஆரம்பிப்பீங்க. உணவு, தண்ணீர், திரவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பெண்கள், இது எல்லாமே உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் சிறப்பான விஷயங்களை உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் அமைத்து கொடுக்கும். உங்களை சுற்றி உள்ளவர்கள் பெரும்பாலும் கோபக்கார ஆட்களாகவே இருப்பாங்க. ஈகோ நிறைந்தவர்களும் பொறாமை கொண்டவர்களும் அடிக்கடி சவால் விடக்கூடிய ஆட்களும் உங்களை சுற்றி எப்பவுமே இருப்பாங்க. ஒரு விதத்தில் இது எப்பவுமே உங்களை கடுப்பேற்றக்கூடிய விஷயமாகவும் இருக்கும். சொகுசான விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு என்றைக்குமே ஒரு ஆதாயம் அப்படிங்கிறது இருக்கும். கலைத்துறையில் ஈடுபாடு, சிரித்து பேசக்கூடிய ஆட்களாகவும் நகைச்சுவையாக பேசக்கூடிய ஆட்களாகவும் இருப்பீங்க. உங்களுடைய வேலை மற்றும் தொழில் அது எப்பவுமே உங்களுக்கு கௌரவம் சார்ந்த விஷயமாக இருக்கும். அதாவது ஒன்று, உங்களுடைய வேலை மற்றும் தொழிலை நினைத்து ரொம்பவுமே பெருமைப்படுவீங்க. அப்படி இல்லை அப்படின்னா ரொம்பவுமே வருத்தப்படுவீங்க. குறிப்பாக இந்த கௌரவம் அப்படிங்கிற வார்த்தையை அதோட கம்பேர் பண்ணி இதை நீங்கள் செய்வீங்க. உங்கள் அம்மாவின் மூலமாக உங்களுக்கு உங்கள் வாழ்வில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அல்லது கிடைக்கும். நிறைய விஷயங்கள்ல உங்களுடைய அம்மா உங்களுக்கு சகாயமான ஆட்களாக இருப்பாங்க. பண தேவை அப்படிங்கிறது என்றைக்குமே உங்களுடைய முயற்சியால் பெறக்கூடிய ஒரு விஷயமாகவே உங்களுக்கு இருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ அந்த அளவுக்கு மட்டும்தான் உங்களுக்கு பணம் அப்படிங்கிற நிலையில தான் எப்பவுமே இருக்கும். மொத்தத்தில் கடகம் அப்படின்னாலே எந்த ஒரு விஷயத்திலுமே நிலை இல்லாத தன்மை அப்படின்னு தான் எடுத்துக்கணும். சடனாக பார்த்தா ரொம்பவுமே சந்தோஷமாக இருப்பீங்க. அதுவே கொஞ்சம் நேரம் கழித்து சம்பந்தமே இல்லாமல் அதுக்கு ஆப்போசிட்டில் இருப்பீங்க. இதற்கெல்லாம் காரணம் இருக்க வேண்டும் அப்படின்னு அவசியம் கூட உங்களுக்கு கிடையாது. எதையாவது ஒன்று நினச்சிக்கிட்டு உங்களை நீங்களே சந்தோஷப்பட செஞ்சுக்குவீங்க, உங்களை நீங்களே வருத்தப்படவும் செஞ்சுக்குவீங்க. ஆனால் இதில் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இது கண்டினியூஸாகவே உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான். உதாரணத்துக்காக தான் சந்தோஷம், கவலை அப்படிங்கிற விஷயத்தை பற்றி சொன்னேன். பொதுவாகவே எல்லா விஷயங்கள்லையுமே உங்களுக்கு அது அப்படி தான் இருக்கும்.
ஒரு வரியில் கடகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, கடகம் அப்படின்னாலே நீர். இடத்துக்கு தகுந்த மாதிரி தண்ணீர் தன்னை மாற்றி அமைத்து கொண்டு போய்கிட்டே இருக்கும். கடகத்தின் வாழ்க்கை நிலையும் அப்படித்தான். சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி உங்களை மாற்றி அமைத்து கொண்டு போய்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் ஏன், எதுக்கு, நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, இருக்கா இல்லையா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் இடமே கிடையாது. வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பயணம், அதில் பயணம் செய்யணும், அவ்வளோதான். வேற எதை பற்றி நீங்கள் யோசித்தாலும் உங்களுக்கு அதில் விடையும் கிடைக்காது, தெளிவும் பெற முடியாது. பெற்றோர்கள் பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்கள் சகாயம் கொண்ட ஆட்கள் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய அப்பா ஒரு சுகவாசி, பெருசாக எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுக்கக்கூட கூடிய ஆள் கிடையாது. ரொம்பவுமே சொகுசாக இருக்க வேண்டும், ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள். நகைச்சுவையாக பேசுவாங்க, நிறைய செலவு செய்வாங்க. குறிப்பாக என்டர்டைன்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு விஷயத்துலையுமே ஈடுபட மாட்டாங்க. கொஞ்சம் ஒதுங்கியே இருக்கக்கூடிய ஆட்கள் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நார்மலாக செய்யக்கூடிய வேலைகளுக்கு, அப்புறம் தொழில் மற்றும் வேலை சார்ந்த விஷயங்களுக்கு உங்கள் அப்பாவின் உதவி அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் நிறைய பேருக்கு உங்கள் அப்பாவின் தொழில் மற்றும் வேலையே நீங்கள் தொடர்ந்து செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. அடுத்ததாக உங்கள் அம்மாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா, உங்கள் அம்மாவின் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறது உண்டு. ஏதாவது ஒரு வகையில் அவங்களால முடிஞ்சதை உங்களுக்கு நிச்சயமாக அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. பட் என்னதான் உங்கள் அம்மா மூலமாக உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது இருந்தாலும் அவர்கள் மூலமாக உங்களுக்கு கஷ்டங்கள் அப்படிங்கிறதும் நிச்சயமாக இருக்கும். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதையுமே போன உடனே கையில் தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. அதற்காக நீங்கள் கொஞ்சம் அலைய வேண்டியது இருக்கும் அவங்க கிட்ட. அப்புறம் கடைசியாக சரி இந்தா என்னமோ பண்ணு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்படி எல்லா விஷயங்கள்லையுமே அவங்களோட செயல்பாடுகள் இப்படி தான் இருக்கும். ஆனால் இருந்தாலுமே அவர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது என்றைக்குமே உங்களுக்கு லாபமாக தான் இருக்கும். பொதுவாகவே பெற்றோர்கள் அப்படின்னு பார்க்கும்போது குணத்தின் அடிப்படையில் அவர்களால் நிறைய சிரமங்களையும் கஷ்டங்களையும் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். ஆனால் அமைப்பின்படி அவர்களால் உங்களுக்கு சகாயம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கும் பெற்றோர்களுக்குமான உறவு முறை அப்படிங்கிறது ரோஜாப்பூ மாதிரி பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் உங்கள் கையில் அதை வச்சுக்க முடியாது, ஏன்னா முள்ளு குத்தும்.
உடன்பிறப்பு. பெரும்பாலும் கடகராசிக்கும் அவர்களுடைய உடன்பிறப்புக்கும் கருத்து வித்தியாசங்கள் அப்படிங்கிறது அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். அமைப்பின்படி உங்களுக்கு ஆப்போசிட்டான ஆட்கள் உங்களுடைய உடன்பிறப்பு. எல்லா விஷயத்துலையுமே ஏருக்கு மாறாதான் இருப்பாங்க. உங்களுக்கும் உங்கள் மூத்த உடன்பிறப்புகளுக்கும் நிறைய விஷயங்கள்ல ஒத்து போகும். ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் கான்ட்ரவர்சியாக இருக்கும். உங்களுக்கு எப்பவுமே அவங்க மேலே ஒரு கண் இருக்கும். மதிப்பும் மரியாதையும் எப்பவுமே அவங்க மேலே கொஞ்சம் கூடுதலாகவே வச்சிருப்பீங்க. உங்களுடைய இளைய உடன்பிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது புத்தி சாதுரியம் மிக்க ஆட்களாக இருப்பாங்க. கோபம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அளவுக்கு அதிகமாகவே வரும். சவால்களை விரும்பக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. பேச்சு திறமை கொண்ட ஆட்களாக இருப்பாங்க. அவங்ககிட்ட பேசி உங்களால் ஜெயிக்க முடியாது. உங்கள் மூத்த உடன்பிறப்புகளுக்கு உணவு, தண்ணீர், இல்லைன்னா பெண்கள், பெண்கள் சார்ந்த விஷயங்கள், இப்படி இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஏதாவது ஒன்று மூலமாக அவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். உங்களின் இளைய உடன்பிறப்புக்கு பண விஷயங்கள், அப்புறம் மாமா வகையினர், அவர்கள் தொடர்பு கொண்ட விஷயங்கள், இது எல்லாமே கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்கும். பொதுவாகவே கடகத்திற்கு உடன்பிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது கவுண்டமணி செந்தில் மாதிரி இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் தான் சிரிப்பே வரும். ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் என்றைக்குமே ஒத்தே வராது. படத்தில் சொல்கிறேன். வாழ்க்கை துணை குணத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கை துணை கடின உழைப்பாளி, மிகுந்த கோபக்காரர். இது ரெண்டும் சேர்ந்த ஆட்கள் எப்படி இருப்பாங்களோ அப்படிதான் இருப்பாங்க. ரொம்பவும் அவசரக்காரங்க, எல்லா விஷயத்துலையும் எடுத்தோம் கவுத்தோம் முடிவு எடுக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. பொறுமை அப்படிங்கிறத அவங்ககிட்ட எதிர்பார்க்கவே முடியாது. எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் சின்ன சின்ன சேஞ்சஸை எதிர்பார்ப்பீங்க. ஆனால் அவங்க லைஃப்பை என்றைக்குமே ஒரே மாதிரி ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. குணத்தின் அடிப்படையில் அவங்க சில விஷயங்கள் இப்படி இருந்தாலுமே அமைப்பின்படி உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு சுமூகமான உறவு அப்படிங்கிறது இருக்கும். சில நேரங்களில் அவங்க உங்களை அதிகம் வேலை வாங்கக்கூடிய ஆட்களாக கூட இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவர்களுடைய வேலைக்கோ தொழிலுக்கோ உங்களை கம்பெனிக்கு வச்சிருப்பாங்க. பல நேரங்களில் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் உங்கள் அம்மாவிற்கும் ஒத்து போகாது. அவங்க லெஃப்ட் அப்படின்னா இவங்க ரைட்டாக இருப்பாங்க. ஸோ இதையை சமாளிக்கிறதே உங்களுக்கும் பெரும் பிரச்சனைகளாகவே இருக்கும். உங்களின் வாழ்க்கை துணை பெரும்பாலும் ஒரு செயல் வீரர்களாக இருப்பாங்க. அதாவது செயல்பாடுகளில் ஆர்வம் மிகுந்தவர்களாக இருப்பாங்க. எப்போவுமே எதையாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. சும்மா இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. தொழில் மற்றும் வேலை விஷயங்களில் ரொம்பவும் உயர்வாகவும் பெருமையாகவும் பேசக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. பல நேரங்களில் இவங்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது ரொம்பவும் வினோதமாகவே இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லதா கெட்டதா, லாபமா நஷ்டமா, இதை பற்றியெல்லாம் எதையுமே கவலைப்படாமல் அவங்க பாட்டுக்கு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் வேலையை செய்யணும், அவ்வளோதான். வேறு எந்த ஒரு எதிர்பார்ப்புமே அங்கே இருக்காது.
அவர்களுடைய அதிகபட்ச பெருமையான விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள விட திறமையாக வேலை செய்யக்கூடிய ஆட்கள் யாருமே இல்லை அப்படிங்கிறது தான். இந்த விஷயங்களை நீங்கள் அவர்களிடம் அடிக்கடி பார்க்க முடியும். அதை தொடர்ந்து உங்கள் வாழ்க்கை துணை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பட் என்னதான் உங்கள் வாழ்க்கை துணை கொஞ்சம் வினோதமான ஆட்களாக தெரிஞ்சாலும் கூட உங்களுக்கும் அவங்களுக்குமான உறவு முறை அப்படிங்கிறது நான் முதலே சொன்ன மாதிரி சகாயமான நிலையிலேயே இருக்கும். குழந்தைகள். கடகராசிக்கு குழந்தைகளின் அடாப்டேஷன் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். அதாவது உங்களை அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வச்சிருப்பாங்க. அவர்களுடைய அதிகார எல்லைக்குள்ள தான் உங்களை எப்பவுமே வச்சிருப்பாங்க. பெரும்பாலான சூழ்நிலைகளில் நீங்களும் அதற்கு ஒத்து போயிடுவீங்க. உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் ஏதாவது ஒரு வகையில் பிணைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். உங்கள் ரெண்டு பேரையுமே அவ்வளோ சீக்கிரம் பிரித்திரவோ இல்லைன்னா வேறுபடுத்தியோலாம் பார்த்திட முடியாது. குணத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது உங்களுடைய குழந்தைகள் ஆன்மீக விஷயங்களில் அதிக ஈடுபாடு கொண்ட ஆட்களாக இருப்பாங்க. சில நேரங்களில் உங்கள் குழந்தைகள் மீது உங்களுக்கு வெறுப்புகள் அதிகமாக இருக்கும். அடிக்கடி உங்களுடைய குழந்தைகள் விரக்தியான மனநிலைக்கு போயிட்டு போயிட்டு வருவாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில சலிப்புகள், மன இறுக்கங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். ஆனால் இந்த விஷயங்கள் எதுவுமே வெளியிருந்து வரக்கூடியது அல்ல. சூழ்நிலையின் காரணமாக அவர்களுக்கு அவர்களை ஏற்படுத்தி கொள்ளுவாங்க. நிறைய விஷயங்கள்ல உங்கள் வாழ்க்கை துணையும் உங்கள் குழந்தைகளும் ஒரே மாதிரி இருக்கிறத ஃபீல் பண்ணுவீங்க. பட் என்னதான் குணத்தின் அடிப்படையில் அவங்க உங்கள் வாழ்க்கை துணையுடன் ஒத்து போனாலும் அமைப்பின்படி அவங்க உங்களுக்கு தான் எப்பவுமே முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. உங்கள் குழந்தைகளுக்கு உங்கள் மூலமாக சொத்துக்கள் சேர்க்கை அப்படிங்கிறது கிடைக்கும். அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுப்பதற்கு என்றைக்குமே தயங்க மாட்டீங்க, தடை போடவும் மாட்டீங்க. அது அவர்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி, வயதிற்கு தகுந்த மாதிரி தேவையான நேரங்களில் சரியாக செஞ்சு கொடுத்துருவீங்க. அது படிப்பு விஷயமாகட்டும், இல்லைன்னா அவர்களுக்கு சேர வேண்டிய பொருட்கள் சொத்துக்கள் ஆகட்டும், உங்களுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, அது அவங்களே வச்சுக்கட்டும் அப்படிங்கிற மனப்பான்மையில எப்பவுமே இருப்பீங்க. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள். குணத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது உங்களுக்கு நண்பர்களின் ஒத்துழைப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். நிறைய விஷயங்கள்ல நீங்களும் அவர்களும் ஒரே மாதிரியான செயல்பாடுகளை கொண்ட ஆட்களாக இருப்பீங்க. ஆனால் அமைப்பின்படி பார்க்கும்போது உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்குமான உறவு முறை அப்படிங்கிறது உங்களுடைய முயற்சியின் அடிப்படையில் தான் இருக்கும். அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட டச்சு வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மட்டும்தான் அவங்க உங்ககிட்ட பழக்கம் வச்சுப்பாங்க. ஒருவேளை உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் டச்சு விட்டு போச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களும் அதை பற்றி பெருசாலாம் கவலைப்பட மாட்டாங்க. அவங்க அவங்க போக்கில் அப்படியே போக ஆரம்பிச்சிடுவாங்க. திரும்பவும் நீங்களாக பார்த்து அவங்கள கான்டாக்ட் பண்ணுற வரைக்கும் இந்த நிலைமை தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் உங்களுடைய முயற்சியின் அடிப்படையில் தான் உங்களுடைய நண்பர்களின் சகவாசம் அப்படிங்கிறது நீடிக்கும்.
உறவினர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அமைப்பின்படி உங்களுக்கும் அவங்களுக்கும் நல்ல முறையிலேயே உறவு இருந்துக்கிட்டு இருக்கும். என்றைக்குமே உறவினர்கள் மத்தியில் உங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மையும் மதிப்பும் மரியாதையும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் குணத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது உங்களுக்கும் அவர்களுக்கும் அடிக்கடி ஒரு கேப் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விதத்தில் அப்படியே கொஞ்சம் ஒதுங்கி போகும் மாதிரி இருப்பாங்க. அப்புறம் திரும்பவும் வந்து சேர்ந்துருவாங்க, எப்பவும் போல பழகுவாங்க. உங்கள் நண்பர்கள் மாதிரியே உங்கள் உறவினர்கள்கிட்டையும் உங்களுக்கு முயற்சி அப்படிங்கிறது தேவை. அதாவது உங்கள் நண்பர்கள்கிட்ட அமையக்கூடிய விஷயத்தில் உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது தேவை அப்படின்னா, உங்கள் உறவினர்கள்கிட்ட குணத்தின் அடிப்படையிலேயே முயற்சி அப்படிங்கிறது தேவை. ஆனால் அமைப்பு அப்படிங்கிறது என்றைக்குமே ஒரு நல்ல முறையிலேயே இருந்துக்கிட்டு இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு சொத்து சுகங்களில் இல்லைன்னா படிப்பு விஷயங்களில் அப்படி இல்லைன்னா குழந்தைகள் மூலமாக அடிக்கடி பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் உங்களுடைய உறவினர்கள் இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான ஆட்களாக இருப்பாங்க. சொத்துக்கள் சொத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது கடகத்திற்கு இயல்பாகவே சொத்துக்களோட அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு சின்ன அளவுலையாவது உங்கள் பேரில் சொத்துக்கள் அப்படிங்கிறது இருக்கும். கடைசிக்கு ஒரு வண்டியாவது நீங்கள் வச்சுருப்பீங்க. அதே நேரம் உங்களுக்கு இந்த சொத்து சுகங்கள் மூலமாக கஷ்டங்கள் விரயங்கள் அப்படிங்கிறதும் இருந்துக்கிட்டே இருக்கும். செகண்ட் ஹேண்ட் கூட்ஸும் செகண்ட் ஹேண்ட் அசட்ஸும் தான் கடகத்திற்கு பெரும்பாலும் சூட் ஆகக்கூடிய விஷயங்களாக இருக்கும். அப்படி இல்லைன்னா பராமரிப்பு இல்லாத இடங்கள், பழங்கால சொத்துக்கள், பழைய டைப்பில் உள்ள வீடு நிலங்கள், இன்னும் இந்த மாதிரியான அமைப்பில் உள்ள சொத்துக்கள் கடகத்திற்கு அமையும். இதில் இன்னொரு வகையும் உண்டு. நான் முதல்ல சொன்ன கடகம் அப்படிங்கிறது சொத்துக்கள் பராமரிக்கும் விஷயத்தில் கெட்டிக்காரங்க அப்படின்னு. உங்களுக்கு புதுசாக ஒரு சொத்து அப்படிங்கிற அமைப்பு கிடைக்குது அப்படின்னா அதை உங்களால் பராமரிக்க முடியாது. அப்படி நீங்கள் பராமரிக்காமல் விட்டு பழைய நிலைமைக்கு அது மாறிடும். இப்படியும் சில நேரங்கள் உங்களுக்கு பழமையான அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அதுவும் இல்லை அப்படின்னா உங்களுடைய சொத்துக்களில் கிராண்ட்னஸ் அப்படிங்கிறது இருக்காது. ரொம்பவும் சாதாரண இயல்பான அமைப்பு கொண்ட சொத்துக்கள் தான் உங்கள்கிட்ட இருக்கும். அதுவும் இல்லை உங்களுக்கு கிராண்டான அமைப்பில் சொத்துக்கள் அமையுது அப்படின்னா அதை உங்களால் உபயோகிக்க முடியாத தன்மை அப்படிங்கிறது உருவாகும். அதாவது அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய சுகபோகங்களை மற்ற ஆட்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ பொதுவான அமைப்பின்படி சொத்துக்கள் அப்படிங்கிறது கடகம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நிச்சயமாக உங்களுக்கு சொத்துக்கள் அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆனால் அவை ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு வகையில் குறை சொல்லும் வகையிலேயே இருக்கும் அப்படிங்கிறது தான்.
உடல் நலம். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் கடகத்திற்கு நெஞ்சு பகுதிகளில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். அடுத்ததாக உஷ்ணம், சூடு சார்ந்த உடல் உபாதைகள் இவங்களுக்கு அடிக்கடி வரும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. கஷ்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சொத்து சுகங்களில் உங்களுக்கு கஷ் கஷ்டங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். உறவு முறைகளில் உங்கள் அம்மா மூலமாக உங்களுக்கு அடிக்கடி கஷ்டங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அடுத்ததாக உங்களுடைய வாழ்க்கை துணை செய்யக்கூடிய வேலை இல்லைன்னா தொழில் மூலமாக உங்களுக்கு கஷ்டங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஏமாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்போது எதிர்பாராத விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அப்படி இல்லைன்னா ரகசியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதன் மூலமாக சில ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். அடிக்கடி உங்களுடைய ரகசியங்கள் வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். தெரியக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, ஆனால் அது மற்றவங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே தெரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு அடிக்கடி ஏமாற்றத்தை கொடுக்கும். அடுத்ததாக உங்கள் வாழ்க்கை துணையின் பேச்சு மற்றும் குடும்பம், இது ரெண்டுமே நீங்கள் ரொம்பவும் விரும்பக்கூடிய ஒன்று தான். ஆனாலும் அதன் மூலமாகவும் அடிக்கடி ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை அவ்வளவு சீக்கிரம் இந்த விஷயங்கள் எல்லாமே பூர்த்தி செய்யாது. விரக்தி அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய பூர்வீக விஷயங்கள், பூர்வீக சொத்துக்கள், குடும்ப சொத்துக்கள் இதன் மூலமாக உங்களுக்கு விரக்தி அப்படிங்கிறது உண்டாகும். உறவு முறைகளை பார்க்கும்போது உங்கள் குழந்தைகள் மற்றும் அவர்கள் சார்ந்த விஷயங்கள் அடிக்கடி உங்களை கொஞ்சம் விரக்தியாக உணர வைக்கும். ஸோ இந்த மாதிரியான சமாச்சாரங்களில் மட்டும் எப்பவுமே நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. தொழில் மற்றும் வேலை அமைப்பின்படி பார்க்கும்போது பார்ட்னர்ஷிப் சார்ந்த தொழில்கள் உங்களுக்கு ரொம்பவுமே செட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வாழ்க்கை துணையோட சேர்ந்து செய்யக்கூடிய வேலை மற்றும் தொழில்கள் அமையும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரசாங்கம் மற்றும் அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள், அப்படி இல்லைன்னா நெருப்பு, உஷ்ணம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் பொருட்கள், இவை எல்லாமே உங்களுக்கு வேலை மற்றும் தொழிலாக அமையும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா செய்யக்கூடிய வேலை மற்றும் தொழில், இல்லைன்னா உங்கள் அப்பா ரிலேட்டடான வேலை மற்றும் தொழில், அதுவும் இல்லை அப்படின்னா உங்களுடைய வேலை மற்றும் தொழிலில் உங்களுடைய அப்பா பங்களிப்பு அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விதத்தில் இருக்கும். இந்த மாதிரியான அமைப்பில் உங்களுக்கு வேலை மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்கள் அமையும். இதற்கு அடுத்தபடியாக உணவு, தண்ணீர், திரவம் சார்ந்த விஷயங்கள், அடுத்ததாக வித்தை கற்றுக் கொடுக்கும் விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு அமையக்கூடும்.
இவைதான் கடக ராசியின் மையப்பகுதி. நான் திரும்பவும் சொல்கிறேன், இது எல்லாமே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. உங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்கள் ஜாதகப்படி தான் இருக்கும். இந்த மையம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ட்ராவல் பண்ணக்கூடிய விஷயங்கள். இந்த விஷயங்களை, இந்த மாதிரியான சூழ்நிலைகளை, இந்த மாதிரியான மனிதர்களை இப்படித்தான் நீங்கள் கடந்து போகணும் அப்படிங்கிற அமைப்பு தான் இது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.